இந்த ரப்பனா ஆத்தினா என்பது சமூகத்திற்கு அல்லாஹ் தந்த ஒரு பெரும் கொடை சகோதரர்களே, சமூகத்திற்கு அல்லாஹ் தந்த பெரும் கொடை. அந்த கொடையை நாம என்ன செய்யக்கூடாது? கைவிட்டுறக்கூடாது. தினசரி உங்களுடைய வாழ்க்கையில ஏழு முறை ஓதுங்க ரப்பனா ஆத்தினாவை. ஒவ்வொரு நாள் எத்தனை முறை? ஏழு முறை. ஏழு என்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு, அதுக்காண்டி நியூராலஜிக்கு போயிடாதீங்க. அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அகில உலக அருள் ஜோதி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. குரானில் வரக்கூடிய ஒரு மகத்தான துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தவ் வகினா அதாபன்னார். இந்த துவாவை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் பெருமை பொங்க சொல்வார். மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய அருங்குணங்களில் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய தன்மை உள்ளவனுக்கு அல்லாஹு ரபுல் ஆலமீன் பெரிய வெகுமதிகளை தர காத்திருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் உபூதியத் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய அடிமைத்தனத்தை துவாவின் மூலமாகத்தான் ஒரு மூமின் வெளிப்படுத்த முடியும். வெறுமனே நான் அல்லாஹ்வின் அடிமை என்று நெகிழ்ச்சி பொங்க கூறுபவனை விட எந்த ஒன்றையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்பவன் சிறந்த அடியான் என்று கணிக்கப்படுகிறான். மனிதர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், இப்ப நம்மளை நாடி ஒருத்தர் வர்றார், நம்மள்ட்ட ஏதோ ஒரு டொனேஷனை வாங்குறதுக்கோ அல்லது வேற ஏதாவது உதவி பெறுறதுக்கோ வர்றார். அவர் வந்துகிட்டு இருக்கும்போதே கடையில நம்ம உட்கார்ந்துட்டு இருப்போம். ஆஹா, இந்த அல்ல வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கண்டா, மகன்கிட்ட சொல்லுவாங்க, வாப்பா கடையில இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி. சில பேர் வேடிக்கையா எப்படி நடக்கும்னு சொன்னா, முதலாளி அவர் தான், முதலாளி இல்லைன்னுவார், முதலாளி இல்லைன்னு சொல்லுவோம். சில பேர் என்ன செய்வோம்டா, வீட்டில் நான் கேட்டுட்டு வந்து சொல்றேன், கலந்து ஆலோசிக்கணும், அடுத்த வாரம் வாங்க, அடுத்த மாசம் வாங்க. அல்லாஹு தஆலா இதற்கு அப்படியே நேர் எதிர்மாறானவன். படைத்தவனிடத்துல கேட்பதற்காக அல்லாஹ்வுக்கு தெரியும், பெரிய டஜன் கணக்குல கேட்க வர்றான்று அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம சும்மா சாதாரண சீதாவாலாம் கேட்க மாட்டோம். சில நேரத்துல துவாக்கு கேட்டோ கேட்க உட்கார்ந்தோண்டா பத்து நிமிஷம் துவாக்காக ஒதுக்குவார். மற்ற தொழுகையெல்லாம் கூட கொஞ்சம் சீக்கிரமா சுருக்கிடுவார். ஆனா துவாவை மட்டும் என்ன செய்வார்னா பத்து நிமிஷம் உட்கார்ந்து கேட்பார். இப்படியெல்லாம் கேட்க வர்றான்னு தெரியும். ஆனாலும் கூட அல்லாஹு தஆலா அவனுடைய தயால குணம் வைக்கின்ற ஒவ்வொரு எட்டையுமே அல்லாஹு தஆலா சவாபிற்குரியதாக ஆக்குகிறான். தன்னிடத்துல கேட்க வரக்கூடிய ஒரு அடியான் வைக்கின்ற ஒவ்வொரு எட்டையுமே அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஒரு மிகச்சிறந்த சவாபாக, வெற்றியாக அல்லாஹ் தஆலா ஆக்குகிறான். அவன் கேட்டதையெல்லாம் கொடுக்குறான். அப்படி எல்லாவற்றையும் அப்படியே ஒட்டு மொத்தமா தன்னிடத்துல வைத்திருக்கக்கூடிய துஆ தான் அந்த ரப்பனா ஆத்தினா. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா சிறுவர்களும் ஓதுவாங்க, வயதானவர்களும் ஓதுவாங்க, ஆண்களும் ஓதுவாங்க, பெண்களும் ஓதுவாங்க. ரொம்ப ஈஸியாக வாயில நுழையிற மாதிரி வார்த்தைகளை வைத்து இந்த துவாவை அல்லாஹ் தஆலா வடிவமைத்திருக்கிறார். இந்த துவா நமக்கு சாதாரணமாக தெரிவதை போன்று இருந்தாலும் இந்த துவால அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாவற்றையுமே வைத்திருக்கிறான். இந்த துவால வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாவற்றையுமே, உலகம் மறு உலகம் அனைத்தையும் வைத்திருக்கிறான். அனஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்துல சில சஹாபாக்கள் குழு ஒன்று வரும், வந்து எங்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லும்போது ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்கண்டா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்ன உடனே பெருசா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மலர்ச்சி இருக்காது சஹாபாக்கள்கிட்ட. ஜித்னா, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, எங்களுக்காக அதிகப்படுத்துங்க யா அனஸ். உடனே ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். உடனே ரெண்டாவது முறையும் யா அனஸ் ஜித்னா, அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டாவது முறையும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா அப்படின்னே சொல்லுவாங்க. திரும்ப மூணாவது முறையும் யா அனஸ் ஜித்னா, எங்களுக்காக அதிகப்படுத்துங்க. உடனே ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு திரும்பவும் ரப்பனா ஆத்தினானே சொல்லுவாங்க. சொல்லிட்டு கோவப்படுவாங்க. என்ன விஷயமா நீங்க எனக்கு வந்தீங்க? துஆ கேட்கறதுக்கு வந்தோம், உங்கள்கிட்ட துஆ செய்ய சொல்ல வந்தோம். ஆமா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க அதிகப்படுத்த அதிகப்படுத்துன்னு சொல்லி சொல்றீங்களே, இதை விட அதிகம் உலகத்துல எதுவுமே கிடையாது. இல்லை, நீங்க கொஞ்சம் அதிகமா கேட்பீங்க, எங்களுக்காக விலாவரியா கேட்பீங்க. அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரெண்டு விஷயத்துக்காக இந்த துவா பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒண்ணு என்னண்டா, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகமாக செய்திருக்கிறாங்க. அந்த ஒண்ணுக்காக இது முக்கியத்துவம் வாய்ந்தது. தவிர உனக்கு இதை விட வேற பெருசா என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு. இதை விட வேற என்ன நீ முடிவு பண்ணிருக்கிற? உலகத்தில் உள்ள அத்தனையும் இதுல வந்துருது, மறுமையினுடைய அத்தனையும் இதுல வந்துருது. கேள்வி கணக்கு, நரகம், சொர்க்கம், மஹ்ஷரு, கபரு, மரணம் எல்லாமே இதுல வந்துருது.
அப்படி வரும்போது நீ எதை இதை விட அதிகமா, இதை விட அளவு அதிகமாக, இதை தாண்டி நீ வேற எங்க போவேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரபுல் ஆலமீன் இந்த துவாவிலேயே ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறான், நல்ல மனைவியை வைத்திருக்கிறான், செல்வத்தை வைத்திருக்கிறான், வீடு வாசல் சொத்து சுகங்களை வைத்திருக்கிறான், மறுமையில சொல்லவே வேண்டாம் அத்தனையும் வைத்திருக்கிறான். அல்லாஹ் அக்பர். அப்ப இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா தான் துவாக்களின் தாய். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிரார்த்தனையின் லாஸ்ட்ல ரப்பனா ஆத்தினாவை கொண்டே முடிப்பார்கள். யாருடைய துவா ரப்பனா ஆத்தினாவோடு முடிகிறதோ அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சுன்னத்தை அப்படியே பின்பற்றிட்டார்னு அர்த்தம். காபத்து ஷரீஃபுக்கு போறீங்களே, காபத்துல்லாவுக்கு போறீங்களே, காபத்துல்லால ருக்குனுல் யமான் ஹஜருல் அஸ்வத் இந்த ரெண்டு பகுதிகளுக்கு மத்தியில நீங்க ஓத வேண்டிய துவா ரப்பனா ஆத்தினா தான். அதுக்கு முன்னாடி மற்ற இடங்கள்ல நீங்க குர்ஆனை ஓதுங்க, தஸ்பீ ஓதுங்க, வேற ஏதாவது துவாக்களை ஓதுங்க. ஆனால் ருக்குனுல் யமானுக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் மத்தியில நீங்க ஓத வேண்டிய துவா ஹஜருல் அஸ்வத்தை நீங்க தொடும் போதே ரப்பனா ஆத்தினாவை கொண்டுதான் தொட முடியும். வேற எந்த துவாவையும் அங்க இடத்துல செய்ய முடியாது. சை செய்யக்கூடிய நேரத்தில் ரப்பனா ஆத்தினா தான் பிரதானமான இடத்தை வைக்கிறது. அப்போ இந்த ரப்பனா ஆத்தினா என்ற இந்த ஒரு பதம் அனைத்து உலகத்தினுடைய செல்வங்கள், உலகத்தினுடைய இன்பங்கள், மறுமையினுடைய செல்வங்கள், மறுமையினுடைய இன்பங்கள் அனைத்தையுமே தன்னகத்தே கொண்ட ஒரு அற்புதமான துவாவாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ரப்பனா ஆத்தினா என்ற இந்த ஒரு வாசகத்துல ஒட்டுமொத்த தன்னுடைய ரஹமத்தையும் வைத்திருக்கிறான். ஏன்னா இதுல வந்து நீங்க கே ஒரு சந்தேகம் வரும், அல்லாஹ் தஆலா அத்தனை எப்படி கொடுக்க முடியுன்ற மாதிரி எல்லாம் நம்மள சில பேர் நினைப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, உலகத்துல ஒரு பகுதியில ஒரு பெரிய பிரம்மாண்டமான தட்டை எடுத்து உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் வைத்து ஒரு தட்டுல அல்லாஹ்வுடைய அத்தனை பேரையும் துஆ செய்ய வைத்து அவ்வளவு பேரும் கையேந்துறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அவ்வளவு பேரும் ஒரே நேரத்துல கேட்டா கூட ஹஸாயினுல் அர்த் ஹஸாயினுஸ் சமாவாத், வானங்கள் பூமியின் பொக்கிஷங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு ஒண்ணுமே குறையாது. சொல்லுவாங்க இப்னு அப்பாஸ், நீ கடல்ல போய் ஒரு ஒரு விரலை அப்படி முக்கி எடுக்கிற, அந்த விரல்ல ஈரப்பதம் இருக்குது, இந்த ஈரப்பதம் குறைஞ்ச அளவுக்கு கூட அல்லாஹ்வுக்கு குறையாது. அவன் எவ்வளவு பெரிய வாசியாக இருக்கிறா தெரியுமா, எவ்வளவு பெரிய வாசியாக அவன் இருக்கிறான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்களாம். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு ரப்பனா ஆத்தினாப வந்து சில பேர் மட்டமா பார்க்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கு. ஒரு பெரிய ஹஸ்ரத்து, ஒரு பெரும் மேடை, துஆ செய்கிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். முடிச்சிட்டாங்க. நம்மளையே ஏன் நானே கூட ஒரே துவால முடிச்சிட்டாங்க, ஒரே ஒரு துவால முடிச்சிட்டாங்களே என்ன பெரிய சித்தவங்க நிறைய கேட்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். இன்னைக்கு சமூகத்துல ரப்பனா ஆத்தினாவே சில நம்ம சொல்லுவோம் இல்லையா, சூரத்துல் ஃபாத்தியா ஆத்தியா தானே, சரி ஃபாத்திஹா தானே, ஒட்டுமொத்த குரானுடைய ஒரே இது ஃபாத்திஹா தான் தெரியுமா? ஒட்டுமொத்த குரானுடைய சாராம்சம், ஒட்டுமொத்த குரானுடைய சத்து ஒரு ஃபாத்திஹா தான், வேற எந்த சூறாவும் கிடையாது. இந்த குரான் எதை போதிக்கிறதோ அதை சூரா ஃபாத்திஹா போதிச்சிடும். ஒரே ஒரு சூறா தான். எப்படி குல்ஹு அல்லாஹ் சூறாவுக்கு அவ்வளோ பெரிய வேல்யூபிள் இருக்கிறதோ, மூன்று தடவை நீங்க குல்ஹு அல்லாஹ் அஹத் அல்லாஹ் அல்லாஹு சமது சூறாவை ஓதினீர்களே ஆனால் முழு குரானை ஓதிய நன்மை அல்லாஹ் தந்து விடுகிறான். ஆனா சைத்தான் என்ன செய்வான் தெரியுமா? அதை மட்டமாக நினைக்க வைத்து ஓதவே விட மாட்டான். நம்மள எத்தனை பேர் டெய்லி மூணு தடவை குல் அல்லாஹ் ஓதணும் சொல்லுங்க, மனசை தொட்டு சொல்லுவோமே, ஓத மாட்டோம், வேணும்னே இருக்க மாட்டோம். நமக்கு வராது, அந்த நேரத்துல வராது. கேட்கும் போது நமக்கு ஒரு பெரிய புல்லரிப்பா இருக்கும். ஆனா சைத்தானுடைய சூழ்ச்சி என்ன என்று சொன்னா, அந்த பெரும் சவாபை அவன் அடைந்து விடக் கூடாது என்பதற்காக குல்ஹு அல்லாவை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தான் ஓத வைப்பானே ஒழிய மற்றபடி பெரும்பாலும் ஓத வைக்க மாட்டான் சகோதரர்களை. எப்படி சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற அந்த சாதாரண தஸ்பீகள் உடலில் உள்ள அசதிகளையும் போக்குகிறது, களைப்பையும் போக்குகிறது, மறுமையின் பாக்கியங்களை தருகிறது, உலகத்தின் பாக்கியங்களை தருகிறது. அவ்வளோ பெரிய வேல்யூபிள் உள்ள உள்ளது நமக்கு வந்து சாதாரணமாக தெரிகிறது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த சாதாரணமான திக்ரு தானே, நம்ம பெருசா எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சில விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுருக்கமாக வைத்திருப்பான். ஆனால் கோடிக்கணக்கான அல்ல, லட்சக்கணக்கான அல்ல, அல்லாஹ் அக்பர், நிறைய விஷயங்கள் அதில் கொட்டி கிடக்கிறது சகோதர சகோதரர்களே. இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா மனித குலத்திற்கு தரப்பட்ட அருள், அருள் ரஹ்மத்து. சில பேருக்கு பாவம் துவாவே கேட்க தெரியாது. நீ நல்ல இதுல மெயினூட்டா பாருங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆখিரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார் அப்படின்ற இந்த வாசகத்தை நாவுக்கு இலகுவாக கொடுத்திருப்பான். ஏன்னா மனிதனுக்கு சில நேரத்துல துஆ கேட்க கூட தெரியாதுன்றது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால ஒட்டு மொத்தத்தை அவன் கேட்கணும், அவனுக்கு என்ன தேவை அதை நான் கொடுக்கணும்னு அல்லாஹ்வால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்று. சில பேர் வித்தியாசமா துஆ கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க தெரியுமா? உலகத்தை மையப்படுத்தியே கேட்பாங்க. ஏன் காபத்துல்லால போய் நின்றே என்ன செய்வாரு? தொண்ணூறு பெர்சன்ட் உலகத்தை தான் கேட்பாரு. தொண்ணூறு பெர்சன்ட் உலகத்தை தான் கேட்பார். ஒரு வராத்திரவு, ஒரு லைலத்துல் கதிர் இரவு பார்த்தீங்கன்னு சொன்னா தொண்ணூறு பெர்சன்ட் உலகத்தை தான் கேட்பார். யா அல்லாஹ் என் உடல் ஆரோக்கியமா இருக்கணும், யா அல்லாஹ் அவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எனக்கு வியாபாரம் ஆகணும், அப்படி இப்படி படிப்பு, நான் பெரிய மதிப்பு, இப்படிதான் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. என்ன ஒரு ஓரஞ்சாரத்துல என்ன கேட்பாரு தெரியுமா? யா அல்லாஹ் கடைசி நேரத்துல கலிமா தைபாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்பார். நரகத்தை விட்டு பாதுகாப்புன்னு கேட்பார். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த ரப்பனா ஆத்தினால இதனுடைய சூட்சுமத்தை உலமாக்கல், தப்சீருடைய உலமாக்கல் சொல்றாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனால துனியாவை அல்லாஹ் கம்மி பண்ணிட்டான், ஆக்கிரத்தை தான் அதிகப்படுத்திருக்கிறான். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் எங்களுக்கு சிறந்ததை தா, வஃபில் ஆখিரத்தி ஹசனா, மறுமையில சிறந்ததை தா, வகினா அதாபன்னார், நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு. மறுமையில சிறந்ததை தாண்டி மறுமையும் தொடுறான். வகினா அதாபன்னார்ன்னு சொல்லி மறுமையே தொடுறான். அதாவது மறுமையில நரகத்தை விட்டு பாதுகாப்புன்னு மறுமையே தொடுறான். உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றதாக இருந்தா மூணு பகுதியா துவா வச்சோன்னு சொன்னா அதுல ரெண்டு பகுதி ஆகிரத்தை பத்தி தான் வருது, ஒரே ஒரு பகுதி தான் துனியாவை பத்தி வருது. எப்படி துனியா எவ்வளவு சுற்ப அற்பமானதோ சுருக்கமானதோ அதே போலதான் துவாவையும் அற்ப துனியாவுக்காக கொஞ்சமா தான் கேட்கணும், மறுமைக்காக நிறைய கேட்கணுன்றத இந்த ஒப்பனா ஆத்தினா சொல்லாமல் சொல்கிறது சகோதரர்களே. ஏன்னா இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெரும் பகுதி மறுமையை மையப்படுத்தி வரக்கூடிய வார்த்தைகள்.
மறுமையை ரொம்ப கேட்கணும். மறுமையை நீங்க ரொம்ப கேட்டீங்கனாலே துனியா உங்களுக்கு கிடைச்சிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அரபியில சரியாக நினைவில்லை. உன் துனியா எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு இபாதத், உன் துனியாவை தேடு, உன் மறுமை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே போல அமல் செய் அப்படின்னு சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ். உன் துனியா எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு உழைப்பு, துனியாவை தேட, காசு பணம் சம்பாதிக்க வச்சுக்கோ. மறுமை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு இபாதத் செய்ய அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அப்படியே மாத்திட்டோம், என்ன செஞ்சிட்டோம், அப்படியே புரட்டி போட்டோம் தோசையை. துனியாவுக்காக நிறைய அவர் மெனக்கெடுவார், மறுமைக்காக கொஞ்சோண்டு மெனக்கெடுவார். ஒரு ஓரஞ்சாரத்துல கொஞ்சோண்டு துனியாவுக்காக நிறைய கொடுப்பார். அவன் வாழ்க்கையை பட்டியல் போட்டு பார்த்தீங்கன்னா துனியாவுக்காக சம்பாதித்த சம்பாத்தியங்கள், அதற்காக செலவழித்த நேரங்கள், அதற்காக மெனக்கெட்ட மெனக்கெடல்கள் அனைத்துமே பெரிய பட்டியல் நீளும். ஆனால் ஆகிரத் என்று சொல்லக்கூடிய மறுமையின் பட்டியல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அற்ப சொற்பந்தான் இருக்கும். ஆனா அதை கூட ரப்புல் ஆலமீன் பொருந்தி கொள்கிறான். அதை கூட ரப்புல் ஆலமீன் பொருந்தி கொள்கிறான். உலக ஃபேமஸான ஆயத்து, யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. கொஞ்சம் எச்சு தொழுவுப்பா, ஆனா ஃபஜ்ருக்கு கூட பாவிங்க வர்றதில்லை. அக்கம் பக்கத்துலலாம் இருக்கிறோம், ஃபஜ்ருக்கு கூட என்ன செய்யறது இல்லை. ரப்புல் ஆலமீன் தஹஜ்ஜத்தை சொல்றான், யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. இரவு நேரத்துல கொஞ்சோண்டு தொழு, சுக்குரு செய்யறதுக்காக தஹஜ்ஜத் என்ற உன்னதமான அந்த இபாதத்தை கொஞ்சோண்டு தொழு. நீ தொழுதேன்னு சொன்னா உனக்கு எவ்வளவு நிரப்பமோ அத்தனையும் தந்து விடுகிறேன். நான் சொல்லுவேன், இன்னைக்கு தஹஜ்ஜத் தொழக்கூடியவங்களை நீங்க பட்டியல் போட்டு பாருங்க, செல்வத்துல குறைஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படியே செல்வத்துல குறைஞ்சா கூட நிறைவான வாழ்க்கையை அவங்க பெற்றிருப்பாங்க. ஃபஜ்ரை விட்டவர் வந்து நிறைய சம்பாதிச்சிருப்பாரு. ஆனா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அடி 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 தொடர் அடி. சும்மா சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்ல நாள் தீய நாள் என்பது கிடையாது. ஆனால் ஒருவனுக்கு தீய நாள். யார் அவன்? இமாம் ஜமாத்தை, ஃபஜ்ருடைய இமாம் ஜமாத்தை பாழாக்குபவனுக்கு அன்றைய நாள் தீய நாள். எதுவுமே காரியங்கள் வெற்றி பெறாது. வெற்றி பெற மாதிரி தெரியும், ஆனா வெற்றி பெறாது. இமாம் ஜமாத், ஃபஜ்ருடைய இமாம் ஜமாத் என்பது உயிரை போல. கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும் சவாபை வைத்திருக்கிறார். அவங்க தம்பியெல்லாம் சாலிகிராமத்திலிருந்து வர்றாங்க ஹாஜி.
சவாபை கருதி. கடுமையான குளிர் நேரம். நான் சொல்லுவேன், எவ்வளவுக்கு எவ்வளவு கால சூழ்நிலை உங்களுக்கு கஷ்டத்தை தருகிறதோ அந்த கஷ்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு இபாதத்தையும் அல்லாஹு தாலா தாயுள்ளத்தோடு பெருமைப்படுத்தி பார்க்கிறான், பிரமிப்பாக ஆக்குகிறான், விசாலப்படுத்தி பார்க்கிறான். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இபாதத்தை சுருக்குகிறீர்களோ அல்லாஹ்வும் உங்களை சுருக்கி வைக்கிறான். ஏங்க, ஒரு சின்ன பிள்ளைல நம்ம படிச்சிருப்போம், ஒரு டீச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொன்னா என்னென்ன காரியங்கள் பண்ணுவோம் தெரியுமா? எக்ஸாம்ல அந்த அம்மா நமக்கு நிறைய மார்க் போடணும்னு நாங்களே பண்ணியிருக்கோம். உஸ்தாத்மார்கள்ட்ட தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறது, அசத்துக்கு டக்கு டக்குன்னு ஓடி போய் ஓடி போய் செருப்பு எடுத்து வைக்கிறது. எக்ஸாம் நேரத்துல ஃபுல்லா நடிப்பு தான் அது. உள்ளத்தால சில நேரத்துல செய்வோம், உள்ளத்தால உங்க ஊர் அகமது தேச அகமது தான் ஓதி இருக்குது. அதுட்ட அப்படியே அந்த மார்க் போடக்கூடிய நேரத்துல அப்ப ஒரு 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 அற்ப துனியாவில் வாழக்கூடிய ஒரு மனிதனின் ஒரு அபிப்பிராயத்தை பெறுவதற்கும் அவனுடைய அனுமானத்தை பெறுவதற்கும் அவனுடைய மதிப்பை பெறுவதற்கும் என்னென்ன செய்யக்கூடிய நான் உண்மையான நேர்மையுள்ள நியாயமுள்ள நிரந்தர இபா நிரந்தர சவாபை கொண்டிருக்கக்கூடிய அந்த ரபுல் ஆலமீனுக்காக செய்வதில் நான் ஏன் தாமதம், நான் ஏன் சோம்பல்? அப்ப நான் எத்தனை மெஹனத் பண்றேனோ, எத்தனை சிரமத்தை நான் எடுக்கிறேனோ அவ்வளவு சவாபுகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பட்டியலிட்டு எனக்கு தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரப்பனா ஆத்தினா என்பது சமூகத்திற்கு அல்லாஹ் தந்த ஒரு பெரும் கொடை சகோதரர்களே, சமூகத்திற்கு அல்லாஹ் தந்த பெரும் கொடை. அந்த கொடையை நாம என்ன செய்யக்கூடாது, கைவிட்டுறக்கூடாது. தினசரி உங்களுடைய வாழ்க்கையில ஏழு முறை ஓதுங்க ரப்பனா ஆத்தினாவை. ஒவ்வொரு நாள் எத்தனை முறை? ஏழு முறை. ஏழு என்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு, அதுக்காண்டி நியூராலஜிக்கு போயிடாதீங்க. நான் ஒன்று ஏழு நம்பர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குது, அதனால ஏழாம் நம்பர்லேயே நம்ம எல்லாத்தையும் எடுப்போம். முன்னாடி ஒருத்தர் நமக்கு ரொம்ப நெருக்கமான ஹாஜியார் ஒருத்தர் இருந்தார். எல்லாமே செவன் எயிட் சிக்ஸ்லேயே தான் பார்ப்பாரு. செவன் எயிட் சிக்ஸ் வண்டியா செவன் எயிட் சிக்ஸ், டூ வீலரா செவன் எயிட் சிக்ஸ், மொத்தத்தில் செவன் எயிட் சிக்ஸ் எங்கேயாவது தென்பட்டா அது எப்படியாவது அதை கொண்டு வந்துடணும்னு சொல்லி பார்ப்பார். அப்படி ஒண்ணுமே இல்லை மார்க்கத்துல, அப்படி ஒன்றும் சொல்லப்படலை. செவன் எயிட் சிக்ஸ் அப்ஜது கணக்கு அப்படி இப்படின்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லது கண்ணியத்திற்குரிய உலமாக்களோ இமாம்களோ அப்படி ஒரு செவன் எயிட் சிக்ஸ் போட்டா புனிதமாகுது அப்படின்லாம் சொல்லி தரல.
அதனால அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ஏழு தடவை ஓதணும். ஏழுன்றது அல்லாஹ்வுக்கு ரொம்ப, ஏன்னா வானம் ஏழு, பூமி ஏழு, பார்த்தீங்கன்னா நாட்கள் ஏழு அப்படின்றதுனால அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான நம்பரா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிட்டு ஏழு தடவை அப்படின்றது குர்ஆன் மன்சில் ஏழு, அதனால ஏழு தடவை ஒரு நாளைக்கு இந்த ரப்பனா ஆத்தினாவை ஓதிட்டு நம்ம காரியங்களை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வல வலா கொல கொலான்னா நீங்க பெருசா துவா கேட்கணும்ல, அல்லாஹ்வுக்கு தெரியும், தாய்க்கு தெரியாத. ஏங்க பெற்ற தாய்க்கு தெரியும் குழந்தை எதுக்கு அழுகுதுண்டு, குழந்தைக்கு எவ்வளவு உணவு கொடுக்கணும்னு அல்லாஹ் தாய்க்கு தெரியும், குழந்தைக்கு எவ்வளவு பால் கொடுக்கணும்னு தாய்க்கு தெரியும். ரொம்ப நேரம் அப்படி வச்சுக்கிட்டே இருப்பாளா, குடி குடி நிறைய குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டா, தெரியும் அவளுக்கு. பாப்பா போதும். சில பேர் தான் சாந்தாள்ளி பூசின மாதிரி சாப்பாடை தட்டு தட்டா திட்டுவாங்க. அது அப்படி தீத்தக்கூடாது குழந்தைகளுக்கு, அளவுதான். நிறைய குழந்தை பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமயோகிதமான தாய் என்ன செய்ய மாட்டான்னு அப்படி கொடுக்க மாட்டா, கம்மியா கொடுப்பா, குழந்தைக்கு ஆரோக்கியம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கேட்கறது அல்ஹம்துலில்லாஹ் விசாலமா கேட்போம். நம்ம யார்கிட்ட கேட்கல, நம்ம யார்கிட்ட கேட்கல, மனுஷன்ட்ட கேட்கல. மனுஷன் தான் உங்களை கண்டுட்டு ஓடுவான், வந்துட்டாப்ல அந்த ஆளு என்ன அளவு கேட்டு தொலை போறானோ தெரியலன்னு. ஆனால் நீங்கள் கேட்பதற்காக வருகின்ற ஒவ்வொரு எட்டையுமே அல்லாஹு தாலா அன்போடு பாசத்தோடு அதற்கான சவாபை எழுதி விடுகிறான் சகோதரர்களே. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்பனா ஆத்தினா என்ற புனிதமான இந்த துவாவின் பரக்கத்தை தந்தருள்வானாக. அவர்கள் கேட்ட அத்தனையும் அல்லாஹ் கிடைக்க செய்வானாக. இது இந்த ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா போன்று எத்தனை துவாக்கள். இன்னொரு ஒரு ஒரு உபயோகமான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலகத்தின் தலை சிறந்த துவாக்கள் குர்ஆனுடைய துவாக்கள் தான். எப்பேற்பட்ட துவாவை ஒருத்தர் கொண்டு வந்தாலும் சரி, குர்ஆனுடைய துவாவுக்கு மறுப்பே கிடையாது. ஏன் தெரியுமா? மற்ற துவாக்கள் மனிதனால் இயற்றப்பட்டது, மனிதனால் வார்த்தையாடல் செய்யப்பட்டது. குர்ஆனில் வரக்கூடிய அத்தனை துவாக்களும் படைத்தவனால் உங்களுக்கு தரப்பட்டது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.